காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 255. பழைய தேர்தல் தரும் தேறுதல். இந்த சமயத்தில் பழைய நாளில் பல யோகியதாம்சங்களை, முக்கியமாக தார்மீகமான போக்கை, அர்த்த சுத்தத்தை, மன தூய்மையை வைத்து நடந்த தேர்தலை பற்றி நினைப்பதே கொஞ்சம் தேறுதலாக இருக்கிறது. குறிப்பாக கட்சிகள் பல தினசில் பணம் பண்ணி அந்த பலத்தில் வேட்பாளரை நிறுத்தி வைப்பது, அவர் கட்சியிடம் வாங்கி கொண்ட பணத்திலேயே ஏப்பம் விடுவது, அல்லது எப்படியும் ஜெயித்தாக வேண்டும் என்பதில் அதற்கு மேல் தானும் சொந்த செலவு ஏகத்தாராக செய்வது, கட்சிக்கே பணம் கொடுத்து தங்களை நிறுத்தச் செய்பவர்களும் இருப்பார்கள். பணத்தை சரியான வழியிலும் தப்பு வழியிலும் செலவழித்து ஓட்டு பிடிப்பது, அப்புறம் தான் செலவழித்ததற்கு வட்டியும் முதலுமாக தன்னுடைய பதவிக்காலத்துக்குள் சம்பாதிப்பது, இப்படி தான் கெட்டது போதாதென்று ஜனங்களையும் ஊரையும் லஞ்சத்தால் கெடுப்பது, ஊருக்கு ஊர் எப்போது பார்த்தாலும் கட்சி அரசியலில் சக்தி விரயமாவது என்கிற அதர்ம பட்டாளத்தில் எதுவும் இல்லாத ஒரு முறை அப்போது அனுசரிக்கப்பட்டது என்பதை அறிய ஆறுதலாக இருக்கிறது. கட்சி பர்சனாலிட்டி என்ற வாடைகளே இல்லாமல் இந்த குறுகிய எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட தர்மம், நீதி, திறமை, தூய்மை என்கிற பெரிய தத்துவங்களை மையமாக கொண்டே ஒரு தேர்தல் முறை நம்மிடம் இருந்திருக்கிறது என்று நினைக்கவே பெருமையாயிருக்கிறது. பர்சனாலிட்டி என்று வந்துவிட்டால் அப்புறம் அவனவனுக்கும் விருப்பு வெறுப்பு என்று வரத்தான் செய்யும். காரணம் தெரிந்ததும் காரணம் தெரியாததுமாக அநேக சுய அபிமானங்கள், துவேஷங்கள், பயசுகள் ஏற்படத்தான் செய்யும். சிலாசாசன தேர்தல் முறையில் இந்த பர்சனாலிட்டிக்கே இடமில்லாதது ரொம்பவும் விசேஷம். வேட்பாளன் என்று அக்ஷதை போட்டுக்கொண்டு நிற்கிறவனும் இல்லை, அதே போல ஓட்டு போடுகிறவன் என்று எவனும் இல்லை. இப்படி இருக்கும்போதுதான் கொஞ்சங்கூட நடுநிலைமை தவறாத நியாய வழியில் ஒரு தேர்தல் முடிவு அமைய முடியும். அவனை இவன் வால் பிடிப்பது, இவனுக்கு அவன் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்ற ஆசை காட்டி பணத்தை காட்டி ஓட்டு பிடிப்பது ஆகியவற்றுக்கு இடமே இல்லை அல்லவா?